சிறுதுளி அமைப்பின் தொடர்ச்சியான நீர் மேலாண்மை பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கரங்களால் விருது. நீர் பாதுகாப்பு துறையில் செயல்பட்டு வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனமான சிறுதுளி மூன்று முக்கிய அறிவிப்புகளை பகிர்ந்து கொள்வதற்காக செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்தது. இந்த செய்தியாளர்கள் சந்திப்பிற்கு சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் தலைமை தாங்கினார். அவருடன் அறங்காவலர் சதீஷ் ஜே, வழிகாட்டுதல் குழு உறுப்பினர் சந்திரசேகர் வி, வழிகாட்டுதல் குழு உறுப்பினர் சுஜிதா பாலு மற்றும் சிறுதுளியின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி சின்னசாமி ஆகியோரும் உடனிருந்தனர். சிறுதுளி தனது இருபத்தி இரண்டு ஆண்டு கால பயணத்தில் கோயம்புத்தூரில் பத்து லட்சம் மரங்களை நட்டுள்ளது என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் மாநகராட்சி அதிகாரிகளின் செயல்படுத்தும் ஆதரவுடன் கோயம்புத்தூரின் பல்வேறு பகுதிகளில் ஒரு லட்சம் மரங்களை நட இலக்கு நிர்ணயித்துள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் சிறுதுளி இந்து சமய அறநிலைத்துறையுடன் இணைந்து கோயில் நிலங்களை சுற்றுச்சூழல் மறுசீரமைப்புக்கு பயன்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. சிறுதுளி சென்னையிலும் தனது பணிகளை தொடங்கியுள்ளது. இது சோழிங்கநல்லூரில் அமைந்துள்ள ஓடைக்கேணி வண்ணங்குளத்தை மீட்டெடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. அதன் நீர் கொள்ளளவை பத்தொன்பது மில்லியன் லிட்டராக உயர்த்துவதே இதன் இலக்காகும். இரண்டு சகாப்தங்களுக்கும் மேலாக கோயம்புத்தூரில் பணியாற்றி வரும் சிறுதுளி திருப்பூர், கரூர், ஈரோடு, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களிலும் நீர்நிலை புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு அரசுக்கு அவர்களின் மகத்தான ஆதரவிற்காக நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். திட்டங்களில் பணியாற்றுவதற்கு விரைவான அனுமதிகளை வழங்குவதைத்தான் நாங்கள் அவர்களிடமிருந்து மேலும் எதிர்பார்க்கிறோம் என்று வனிதா மோகன் கூறினார். சிறுதுளியின் தொடர்ச்சியான முயற்சிகளை அங்கீகரிக்கும் வகையிலும் தமிழ்நாட்டின் நீர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மீள்தன்மைக்கு பங்களிக்கும் அமைப்புகளை ஊக்குவிக்கும் வகையிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திங்களன்று சென்னையில் நடைபெற்ற ஒரு விழாவில் சிறுதுளிக்கு மாநில அளவிலான விருதை வழங்கினார் என்றும் தெரிவிக்கப்பட்டது. பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஆழப்படுத்துவதற்கும் மாநிலத்தின் இயற்கை பாரம்பரியத்துடன் குடிமக்களை மீண்டும் இணைப்பதற்கும் தனது முயற்சிகளின் ஒரு பகுதியாக சிறுதுளி அமைப்பு பரவலாக பாராட்டப்பட்ட வைல்ட் தமிழ்நாடு என்ற ஆவணப்படத்தின் சிறப்பு திரையிடலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு அன்று P S G I M S R அரங்கில் ஏற்பாடு செய்துள்ளது என்று சிறுதுளியின் அறங்காவலர் ஜே சதீஷ் தெரிவித்தார். புகழ்பெற்ற வனவிலங்கு திரைப்பட தயாரிப்பாளர் கல்யாண் வர்மாவால் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக படமாக்கப்பட்ட இந்த ஒரு மணி நேர ஆவணப்படம் தமிழ்நாட்டின் பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகளான காடுகள், ஈரநிலங்கள், புல்வெளிகள் மற்றும் கடலோர வாழ்விடங்களை உயிரோட்டமாக படம் பிடித்து காட்டுகிறது. இதன் காட்சிகளில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் கோயம்புத்தூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் படமாக்கப்பட்டுள்ளதால் இந்த திரைப்படம் உள்ளூர் பார்வையாளர்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக அமைகிறது.
ஜனவரி இருபத்தி ஆறு அன்று மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை திரையிடப்படும். டிக்கெட் கட்டணம் ரூபாய் ஐநூறு. டிக்கெட் மூலம் வசூலாகும் தொகை முழுவதும் மரக்கன்றுகளை நடுவதற்கும் பராமரிப்பதற்கும் பயன்படுத்தப்படும் என தெரிவித்தனர்.
இந்த அவார்டுங்கிறது வந்து எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அங்கீகாரங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுக்கறதே ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுறப்போ எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனால் தண்ணி மட்டும் வேணும் கோயம்புத்தூருக்கு. ஏன்னா அன்றைக்கி வந்து ஆயிரத்தி இரநூறு அடியில் தண்ணி இல்லை, வெறும் காற்று தான் வந்துட்டு இருந்தது. எங்கே பார்த்தாலும் ரோடு ரோடாக குடங்குடமாக ஜனங்க நின்றுட்டு கார்ப்பரேஷன் வண்டிக்காக தண்ணிக்காக காத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அது எங்குமே நம்ம பார்க்குறதில்ல. குளங்களுக்கு பக்கத்தில் முப்பது அடி முப்பது அடியிலேயே தண்ணி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக போனீங்கன்னா முந்நூறு அடியில் தண்ணி இருக்குது. ஆனால் அந்த தண்ணியெல்லாம் நம்ம இன்றைக்கி கிடை.